என்னமே மேயேன் உண்ணால உள்ள புந்துது தன்னால கண்ணமே ஏன் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்ச காதல் வளர உள்ள வைக்க வளர அவ வந்தா தேடியே நேரம் நிக்குது மோகம் சொக்குது வார்த்தை திக்குதம்மா நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தோட சிட்டமா கட்சி சேர நிக்கிது கண் அலைக்கு இது பொண்ணனைந்துடவா அன்பு தேங்கி நிக்க இது வந்த யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை காத்து நின்னு கொடுத்ததில்லை நீயும் வந்து பார்த்ததால பணியும் பத்திக்குச்சே கண் மறைச்சு போறப்புள்ள முன் அழைச்சது யாருமில்ல ஓ மனசில்லா விழுந்த நானு தங்கி உள்ள பூந்தது தன்னால கண்ணமே கண்ணமேயே கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்ச காதல் வளர உள்ள வைக்க வளர அவ வந்தா தேடியே நேரம் நிக்குது மோக சொக்குது வார்த்தை திக்குதம்மா நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தோட சிட்டம்மா கட்சி சேர நிக்கு இது கண்ணலைக்கு அன்பு தேங்கி நிக்குது இது